ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று வளர்பிறை சதுர்த்தி. இதனுடன் சேர்த்து இன்று தேவதை எண்ணிற்குரிய ஒரு நாள், அதாவது தேவதை நாள் கூட சொல்லலாம். இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடை பற்றி தான் பார்க்க போறோம். எது கேட்டாலும் அது கிடைக்கும், நினைத்த காரியங்கள் உடனே நிறைவேறும். விநாயக பெருமானுக்கு ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான தீபத்தை பற்றியும் தேவதை நாளுக்குண்டான வழிபாட்டு முறையை பற்றியும் இந்த பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மாதா மாதம் சதுர்த்தி திதி வரும். அதுலேயும் முக்கியமாக இன்று வளர்பிறை சதுர்த்தி திதி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். இன்றைய தினம் பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள், அதாவது தேவதை எண்ணிற்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏஞ்சல் எண்கள் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை தான் நம்ம தேவதை நாள்னு சொல்லுவோம், பிரபஞ்ச வசிய நாள்னு சொல்லலாம். அப்படியாகப்பட்ட பிரபஞ்ச வசிய நாள் தான் இன்னைக்கு வருகின்றது, 3/3/2025. இதில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது உடனடியாக பலிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். அதாவது நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். அதை இன்றைய தினத்துல நம்ம பயன்படுத்தும் பொழுது, அதாவது இந்த ஏஞ்சல் நம்பர் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா இதை பயன்படுத்துங்க, நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். தீராத எந்த பிரச்சனை தீர வேணும் அப்படின்னாலும் இதை நீங்க இன்றைய தினம் செய்யலாம். இன்று 3 6 9 ஒரு வசிய எண், அதாவது ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். 3/3/2025 இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி 3 6 9 அப்படின்ட்டு சேர்ந்து வருகின்றது. இது நமக்கு செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்கும். இந்த நம்பருக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத நம்ம அதிகமாக ஆராய வேண்டாம். ஆனா நல்லது நடக்கும் அப்படின்றது மட்டும் நமக்கு தெரியும். அதனால இதை நீங்க தவறாமல் இன்றைய தினம் பயன்படுத்துங்க. 3 அப்படின்றது இன்றைய தேதி, அதாவது 6 அப்படின்றது நீங்க தேதியையும் மாதத்தையும் கூட்டும் பொழுது வரும். 9 அப்படின்றது வருடம். அப்பொழுது இதனுடைய ரகசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா 3 6 9 அப்படின்னு வருது. இன்று 3 மணிக்கு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அந்த பேப்பர்ல எழுதிக்கோங்க. 3 முறை, 6 முறை, 9 முறை எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு நிறைய நகை சேரணும் அப்படின்னா நகை அதிகமாக சேரணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. கடன் தீரணும்னா கடன் சுமை குறையணும்னு வேண்டிக்கோங்க. அடமானத்துல இருக்கக்கூடிய நகையை மீட்கணும்னா அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை சீக்கிரமாக மீட்கணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. 3 6 9 இந்த மாதிரி நீங்க எழுதணும். அதாவது 3 முறை, 6 முறை, 9 முறை எழுதணும். சொந்த வீடு வாங்கணும்னாலும் இதே வழிமுறை தான். சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னாலும் இதே ஒரு வழிமுறை தான். அதனால இன்று தேவதை எண்ணிற்குரிய ஒரு நாள்ல இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு பேப்பர், டைரி எதுனாலும் நீங்க பயன்படுத்தலாம். உங்களுடைய கோரிக்கையை நீங்க எழுதி இந்த பிரபஞ்சத்திடம் வைக்கும் பொழுது அது சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும். சீக்கிரமா உங்களுடைய கோரிக்கையை பலிக்க ஆரம்பித்த உடனேயே இந்த பேப்பரை வந்து நீங்க எரித்து காற்றுல விட்டுலாம். எந்த ஒரு தப்பும் கிடையாது. முக்கியமா பாத்தீங்கன்னா இதை யார் வேணாலும் பயன்படுத்தலாம். இந்த ஒரு விஷயத்த நீங்க யார் வேணாலும் பயன்படுத்தலாம். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி இதை பயன்படுத்தலாம். இந்த நம்பரை பயன்படுத்தி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க, நிறைய பிரச்சனையிலிருந்து வெளிவந்திருக்காங்க அப்படின்றதுதான் ஒரு மிகவும் ஒரு முக்கியமான விஷயம். நம்பிக்கை மட்டுமே மூலதனமாக கொண்டு இன்று நீங்க விநாயக பெருமானை வழிபாடு செய்து விநாயக பெருமானுக்கு ஒரு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி அருகம்புல் வைத்து விநாயக பெருமானை வழிபாடு செய்துவிட்டு நீங்க இந்த ஒரு விஷயத்தை இன்றைய தினம் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த தேவதை எண்ணிற்குரிய ஒரு நாள்ல 3 மணிக்கு 3 முறை எழுதுங்க, மாலை 6 மணிக்கு 6 முறை எழுதுங்க, 9 மணிக்கு 9 முறை எழுதுங்க. அப்படி இல்லைன்னா 3 மணிக்கே நீங்க 3, 6, 9 இந்த நேரத்துல இந்த எண்ணிக்கையில நீங்க எழுதுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். நீங்க எது கேட்டாலும் அது உடனடியாக பலிக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும்தான் நீங்க எழுதணும், நிறைய விஷயங்களை எழுதக்கூடாது. ஒரு கோரிக்கையை மட்டும் தொடர்ந்து நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே வாங்க. தினமும் எழுதினாலும் நல்லது, தினமும் பயன்படுத்துங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இந்த பிரபஞ்சம் அது உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என்ன கேட்கின்றீர்களோ அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். தினமும் நீங்க செய்யக்கூடிய பிரம்ம முகூர்த்த பூஜையை எப்படி பண்ணுவது, பிள்ளைகள் படிப்புல நன்றாக நல்ல மதிப்பெண்கள் எடுப்பதற்கு தேர்வுல என்ன தீபத்தை ஏற்றணும், இது எல்லாமே நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.